அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து வீட்டுக்கு வந்து வரலான் இருக்காங்க. நம்ம விஸ்வாவோட வந்து ஃப்ரீயாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா பின்னாடி உட்காந்துக்கிட்டு இது எல்லாத்தையும் கேட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. மஞ்சு உட்காந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவகாமிக்கு வந்து கால் மேலே கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மங்கா இருப்பினும் வந்து ரெஸ்பான்ஸே இல்லை அந்த இடத்துல. பழசை எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம சிவகாமி. என் பொண்ணுக்கு என் தாலி மேலே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் என்ன சொன்னேன், இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கும், இல்லைன்னா என் தாலி மேலே சத்தியமாக நான் போக போகிறேன்னு சொன்னேன். என் பொண்ணை விட்டுட்டு போகிறேன்னு நினச்சா கஷ்டமாக இருக்குது. ஆனால் நிச்சயம் வந்து இது எல்லாத்தையும் வந்து ஜீரணரிக்கக்கூடிய சக்தி எனக்கெல்லாம் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அவங்க ஒரு புடவையை எடுத்து பெட்டில் வந்து போட்டு வைக்கிறாங்க. திடீர்னு வந்து வீடியோ காலில் வந்து பேசுகிறாங்க. நம்ம மங்கா காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன சிவகாமி, நீ ஒரு மாதிரியா இருக்க, அப்படியெல்லாம் எந்த முடிவும் எடுத்துடாதம்மா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குமா, தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்க, உனக்காக நான் இருக்கம்மா, நீ இல்லாத உலகத்தில் என்னால் எப்படி இருக்க முடியும், ஆமாம் உன்கிட்ட கொஞ்சம் நான் கடைசியாக பேசணும், அப்படியெல்லாம் சொல்லாத சிவகாமிங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து மங்கா வந்து பேசுகிறாங்க. உன் பொண்ணு இருக்காளே, அவளை நீ என்ன வந்து நினச்சிக்கிட்டு இருக்க, நீ இல்லாமல் உன் பொண்ணால் இருக்க முடியுமா, உன்னை சத்தம் போட்டு பேசுவா திட்டுவா எல்லாம் ஓகே தான், ஆனால் அதுக்குன்னு உன் பொண்ணு நீ இல்லாமல் அனாதை போல் இருக்கணுமா? ஏற்கனவே வந்து சந்திரசேகரும் சரி ஜானகி பாட்டியும் அன்பரசி மேலே தான் வந்து அன்பு பாசம் சொத்துலேருந்து எல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. நீ இருக்கும்போதே வந்து அனன்யாவை பத்து பைசா கூட யாரும் மதிக்கிறது இல்லை. நீயே இல்லைன்னு வச்சுக்கியேன், பார்த்து நடந்துக்க. அம்மா நீ இருக்கம்மா, நீ இருக்கல்ல, எனக்காக நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணால் போதும், பண்ணுவோம்மா, எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது, அப்படியெல்லாம் சொல்லாத சிவகாமிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க நம்ம மங்கா அந்த இடத்துல. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணி வச்சேன்னு தெரியலையே, இப்படி போட்டு என்ன பழி வாங்குதுங்கிற மாதிரி மங்கா வந்து சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா பேசி டயத்தை வந்து வீணடிக்காத, நான் என் பொண்ணை இந்த வீட்டில் இனிமேட்டு இருக்கக்கூடாது, நீ எல்லாரையும் வந்து பழி வாங்கணும், ஜானகி கஸ்தூரி சந்திரசேகர் யாரையுமே நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஏய் நிச்சயம் வந்து அன்பரசியை அந்த இடத்த விட்டு தூக்கிட்டு நம்ம பொண்ணை அந்த இடத்துல வந்து வாழ வச்சிடலாம், அதுக்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன், எப்படி இருந்தாலும் செய்யலாம். அவள் என்னம்மா கேட்பா தூக்கத்துலேருந்து ஏன் சொன்னேன், நான் ஆசை நான் ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கையை அமைச்சு தர முடியலல்ல, நீயும் கடைசியில் வந்து தோற்று போயிட்டல்ல, அப்படி தானே வந்து கேட்பா. இன்னொன்று நான் எடுக்கிற முடிவை வந்து அவன் வந்து எடுப்பா, அதனால தான் நான் இது மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கேன், தயவு செஞ்சு என்னை வந்து புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் நம்ம சிவகாமி வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மங்கா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நீ எதுக்கும் இது மாதிரிலாம் அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண்ணுக்கு நேராகவே வந்து ஒரு புடவை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து மேலே வந்து போடுறாங்க. தயவு செஞ்சுமா ஃபீல் பண்ணாதம்மா, உன் பொண்ணு உன் தூக்கத்தில் வந்து இருக்காளே, அண்ணனியா அனன்யா எந்திரி அனன்யா, உங்கள் அம்மா என்ன பண்ணுறான்னு பாருமா, உனக்காக தாம்மா இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா, எனக்கோட கடைசி ஆசையை வந்து சொல்கிறேம்மா, அது சொல்லலை பார்த்தியா அப்படின்னு சொல்லி திருப்பி கீழே இறங்கி வராங்க. அனன்யா இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வேற ஒரு வீட்டில் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து அவளை வாழ வையுமா, கல்யாணம் பண்ணி வச்சிரு, சரியா, நீ எனக்காக வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து பழி வாங்குற, சரியா, அதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார் சவுண்டு வந்து கேட்குது. உடனே ஜன்னல் வழியாக வந்து எட்டி பார்க்குறாங்க அந்த இடத்துல. பார்த்தோன்னே வந்து அன்பரசியும் நம்ம விஸ்வாவும் மாலையும் கழுத்துமா வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து ஆதங்கப்பட்டு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல வந்து இப்போ அன்பரசி வந்து இருக்காளே, நம்ம தோற்று போயிட்டோமே நம்ம தோற்று போயிட்டோமேன்னு அவங்க கண்ணெல்லாம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருந்துச்சு. அந்த இடத்துல நம்ம சிவகாமி வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல ஏய் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஆர்த்தி வந்து எடுக்கணும், சிவகாமி எங்கே அவங்க ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி விடு, அனன்யாவுக்கு வந்து வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வந்து அப்செட்டாக தான் இருப்பான். அனன்யா எப்படி சமாதானப்படுத்த போகிறோன்னு தெரியாமல் அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருப்பா. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆர்த்தி வந்து வீட்டு வேலைக்கார அம்மாவே வந்து எடுத்து முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நெத்தியில் வச்சு முடிச்சோன்னே அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. சந்திரசேகர் வந்து வருத்தப்பட்டுகிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க காரில். நீ இல்லாத இடத்துல என்னால் எப்படிம்மா நிம்மதியாக இருக்க முடியும் கஸ்தூரி, நான் தாம்மா உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கணும், நான் உன்னை விட்டு கொஞ்சம் தள்ளி போனதுனால தான் இது மாதிரிலாம் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிரு கஸ்தூரிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகர் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்து முடிச்சோன்னே விளக்கு வந்து ஏற்றுறாங்க. விளக்கு வந்து ஏற்றும் போது சாமி கிட்ட வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசி விஸ்வா வந்து எதிர்பார்க்குற வாழ்க்கையை நான் அவருக்கு நல்லபடியாக வந்து அமைச்சு தரணும் கடவுளே, அதுக்கு நீ தான் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி சாமிகிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்கிறப்ப விளக்கு வந்து அணைஞ்சிருது அந்த இடத்துல. இதை வந்து விஸ்வா மட்டும் லைட்டாக வந்து ரொமான்டிக்காக வந்து நம்ம அன்பரசியை பார்க்கலாம்னு சொல்லி கண்ணை திறந்து பார்க்குறப்ப விளக்கு வந்து அணையிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் கண்ணு முன்னாடியே வந்து அணைஞ்சிருது. அச்சச்சோ, யாரும் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா நிச்சயம் வந்து அன்பரசியோட நேரம் சரியில்லைன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு பேசிடுவாங்களே, இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி பக்கத்தில் இருக்க தீப்பெட்டி வச்சு நம்ம விஸ்வாவே வந்து யாருக்கும் தெரியாமல் பூனை போல் சத்தமே போடாமல் வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டு அப்படியே நல்ல புள்ள மாதிரி திருப்பி பேக்கில் வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி விளக்கு ஏற்றி முடிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, சரி வாங்க மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் பாலும் பழமும் கொடுக்கணும், அதுக்கு ஏற்பாடு எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கஸ்தூரியை நினச்சி வந்து வேதனையோட வந்து சந்திரசேகர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கஸ்தூரி என்னை மன்னிச்சிருமா மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சிவகாமி ஏன் கண்ணு முன்னாடியே இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கியேன்னு மங்கா ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உன் பொண்ணு இருக்கா, அவளை நினச்சி பார்த்தியா, அவளை யாருமே வந்து மதிக்க மாட்டாங்கம்மா, ப்ளீஸ்மா, எப்படி இருந்தாலும் உன் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து நான் அமைச்சு தரேன், அதுக்கு அம்மா வந்து உனக்கு உறுதுணையாக இருக்கம்மா, நீ எனக்காக ஒரே ஒரு முடிவு மட்டும் பண்ணுமா, எந்த முடிவும் எடுக்காத, நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு வாட்டி போயிடுச்சுன்னா திருப்பியும் கிடைக்காதுங்கிற மாதிரி மங்கா வந்து எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சிவகாமி வந்து எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. அவங்க வந்து என்ன முடிவில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயம் என் பொண்ணுக்கு நல்ல எதிர்காலம் வந்து வேணும், இன்றைக்கி சாந்தி முகூர்த்தம் நடக்கக்கூடாது, அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம நிப்பாட்டணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது மாதிரிலாம் முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம மங்கா வந்து பேசுகிறாங்க, தயவு செஞ்சு இது மாதிரிலாம் தப்பான முடிவெல்லாம் எடுக்காத, நான் வந்து எதுவாக இருந்தாலும் பேசுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஆதங்கப்பட்டு அழுவுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.